வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை விருகம்பாக்கம் காளியம்மன் கோவில் தெருவில் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சென்னை விருகம்பாக்கம் காளியம்மன் கோவில் தெருவில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அன்னை ஆதிபராசக்தியின் வடிவாய் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மகா காளியம்மன் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் ஜகத்குரு ஸ்ரீ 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 சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் மற்றும் ஸ்ரீ ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளாசியாலும் ஊர் பொதுமக்களாலும் நிச்சயிக்கப்பட்டு மேற்படி வைபவம் நிகழும் சர்வ மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தொம்போதாம் தேதி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சுக்ல துவாதசி உத்திராட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் துலாம் லக்கணத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நவக்கிரகம், ஸ்ரீ சப்தமாதா, ஸ்ரீ நாகர், ஸ்ரீ அரசு விநாயகர் உற்சவ தெய்வங்கள் மற்றும் விமானங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், சுவாமி அலங்காரம், தீபாராதனை, அருள் பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதன் தொடர்ச்சியாக பகல் பதினோரு மணிக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாக அலுவலர் ஜி முரளிதரன் ஆலோசனைப்படி அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் பக்த சனசபா தலைவர் துரை சங்கருடன் இணைந்து ஆலய நிர்வாகி தயாளன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த விழாவில் மேனாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.